புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
அடுத்த 5 ஆண்டுகளில் 8 கோடி மக்களுக்கு முற்றிலும் இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சி அளிக்க உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கத்தின் மூலமாக 5000த்திற்கும் மேற்பட்ட கராத்தே மாஸ்டர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துள்ளனர் என்று உலக கராத்தே மாஸ்டர் சங்க தலைவர் பாலமுருகன் செய்தியாளர் மத்தியில் கூறினார். மேலும் அவர் கூறியதாவது, மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டுமல்ல, பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவரின் கடமை. மத்திய திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இந்தியாவில் உள்ள ஒரே கராத்தே சங்கம் உலக கணக்கு மாஸ்டர்கள் சங்கம் மட்டுமே. இந்த இலவச தற்காப்பு கலை பொதுமக்களுக்கு கற்பிக்கும் எங்கள் அனைத்து கராத்தே மாஸ்டர்களுக்கும் வேலைவாய்ப்பு மையத்தில் பதிவு செய்யக்கூடிய ஸ்கில் இந்தியா டெவலப்மெண்ட் நிறுவனத்தின் சான்றிதழ்களுடன் தற்காப்பு கலை பயிற்சி பெற ஏற்பாடு செய்துள்ளோம். முதல் கட்டமாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், கோவா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் பொதுமக்களுக்கு இந்த இலவச தற்காப்பு கலை பயிற்சி அளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த தன்னலமற்ற செயலை செய்ய நாங்கள் யாரிடமும் பணமும் பதவிகளோ அல்லது வேலைகளை கேட்க மாட்டோம். உங்களுடைய பொன்னான ஆதரவு மட்டும் இருந்தால் போதுமானது. அற்புதமான கராத்தே தற்காப்பு கலையை ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொண்டு சென்று நமது குழந்தைகள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எங்களின் உறுதிப்பாடு என்றார்.